வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. வெளியேறினார் ஓபிஎஸ். தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து ஓபிஎஸ் வெளியில் வந்துட்டார். தென் மாவட்டத்தில் பெரிய ஆதரவை இழக்க போகிறாங்க அப்படின்னு வரக்கூடிய செய்திகள். விஜய்கிட்ட கூட்டணிக்கு போக போகிறாரு. இல்லை இல்லை காலையில் ஸ்டாலின் அவர்களை நேரில் பார்த்து வணக்கம் போட்டார், ஸ்டாலின்கிட்ட கூட்டணிக்கு போக போகிறாரு இப்படின்னு ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய ஹைப் கொடுக்குறது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய பேர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ்கிட்ட பின்னால் ஆள் இருந்தால் இந்நேரம் பிஜேபி விட்டுருக்குமா? பிஜேபி எப்படிப்பட்ட கட்சி? ஆள் இருந்தால் உங்களை மதிப்பாங்க, ஆள் இல்லைன்னா உங்களை மிதிப்பாங்க, அவ்வளோதான். இதுவரை ஒரு ஒரு மாதத்தில் ஐந்து முறை அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஓபிஎஸ் கூப்பிட்டு பேச தெரிஞ்ச நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு அண்ணாமலை என்ன சொன்னார்? மோடி அவர்களுடைய இதயத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு இடம் இருக்குன்னாரு. குஜராத்துடைய முதலமைச்சர் பதவியேற்புக்கு இங்கேருந்து போய் காவி துண்டெல்லாம் போட்டு அந்தளவுக்கு தன்னுடைய விசுவாசத்தை காமித்த ஓபிஎஸ்ஸை இன்றைக்கி வந்து உங்களை சந்தித்தால் நான் ஒரு பெரிய பாக்கியம்னு லெட்டர் எழுதினா கூட பார்க்காம போகிறார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோ வெயிட் கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே ஓபிஎஸ் வச்சு ட்ரை பண்ணாங்க, முடியல. செங்கோட்டையனை வச்சு ட்ரை பண்ணாங்க, முடியல. எல்லாம் நம்பர் டூ தான். நம்பர் ஒன் அப்படின்னா அது எடப்பாடி தான். எடப்பாடி நிரூபிச்சிட்டார். அதனால தான் நம்ம எடப்பாடியை பாராட்டுறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் உடைய அறிவிப்பு எப்படி இருக்குன்னா, தேசிய ஜனநாயக கூட்டத்திலிருந்து வெளியில் வராங்கிறாரு. நீங்கள் எங்கே வெளில வந்தீங்க? அவங்க தானே தள்ளி விட்டாங்க உங்களை. அவர் தான் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டேன்ட்டாரு. என்னங்க அது? நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஒருத்தர் வீட்டுக்கு வராங்க, வரி வரலாமான்னு கேட்குறீங்க. முதல்லலாம் உங்களை கூப்பிட்டு பேசுகிறாரு, அதுக்கப்புறம் உங்களை கண்டுக்கிறதே இல்லை. உங்களுடைய எதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் அப்போ கூப்பிட்றாரு அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ ஏன் போப்பான்னு அர்த்தம். உடனே நான் நான் வெளியே வந்து விட்டேன்னா, ஏங்க இது முதல்லயே சொல்லியிருக்கணும். உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எந்த அளவுக்கு கேவலப்படுத்துகிறாங்க, அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு கடைசியில் நீங்கள் வெளில வரீங்கன்னா என்ன நோக்கம்னா இதுக்கு மேலே உங்களை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு வந்த உடனே ஏதாவது ஒன்று பண்ணணும்னு பண்ணியிருக்கீங்க. இப்போது கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் பேசுகிறாரு, நீங்கள் அமைதியாக இருக்கீங்க. ஏன்? பணம் வைத்திருக்கக்கூடிய யாரும் இன்றைக்கி பிஜேபி எதுக்க முடியாது. இங்கே மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க பல சொத்துக்களை வாங்கி குவித்து கொண்டிருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களை பிஜேபி நினச்சா ஒரே ஒரு நிம் ஒரு செகண்டு தான் ஆட்டோமேட்டிக்காக வந்துட, நேராக டெல்லிக்கு உருண்டு வர சொல்லிடுவாங்க. ஏன்னா பிஜேபி யோக்கியமாக பணம் சம்பாதிச்சு வச்சவங்களே நோண்டுவாங்க. நீங்கள் சம்பாதித்து வச்சிருக்க எத்தனை ஒரு வருஷம் முதலமைச்சராக இருந்தீங்க, பத்து வருஷம் கிட்ட இப்போ அமைச்சராக இருந்தீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து ஓபிஎஸ் உடைய சொத்து மதிப்பு என்ன? ஏற்கனவே வந்து ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் அவர் பணம் கொடுத்து அது ஒரு பெரிய கதை. போன தடவை நீங்கள் மூன்றரை லட்சம் வாக்கு வாங்கினீங்க வாங்கினீங்க இந்த மூன்றரை லட்சம் வாக்குகள் எப்படி கிடைத்தது எல்லாம் தெரியாத மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி உண்மையிலேயே வந்து தென் மாவட்டத்தில் வந்து ஓபிஎஸ்க்கு பெரிய ஆதரவு இருக்குது. அவர் வந்துட்டா போதுங்க, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் அங்கே தான் விழுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தா இந்நேரம் மோடி அவரை பத்து தடவை பார்த்துருப்பாருங்க. மோடிக்கு தெரியும் இது வேலைக்கு ஆகாது. எடப்பாடி என்ன யோசிப்பார்?
பிஜேபி பார்த்துங்க, ரொம்ப ஏதாவது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணத்தை எடுக்கணும், பணத்தை எடுத்தால் தானே செலவு பண்ணுவீங்க. பணத்தை எடுக்காமல் பண்ணிட்டா, பணத்தை பிஜேபிக்கு தோக்கிற மாதிரி ஏதாவது நீங்கள் வேலை பண்ணீங்கன்னா ஜெயிலில் இருப்பீங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க. பிஜேபி மிக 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 மோசமான கட்சி. பிஜேபி நம்ம அப்பவும் சொன்னோம், ஓபிஎஸ் நல்லவராக கெட்டவராக ஒரு தமிழர், பிஜேபியை நம்பி போகாதீங்கப்பா, பிஜேபியை பண்ணால் நடுத்தெருவில் நிற்பீங்கன்னு சொன்னோம். நிறைய ஓபிஎஸ் ஆதரவாளர் இல்லை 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 அதெல்லாம் எங்கள் அண்ணன் சூப்பராக பண்ணுவாருன்னாங்க. வச்சு செஞ்சாங்கல்ல, நீங்கள் உட்கா வச்சுட்டாங்களா? ஆப்பு பெரிய ஆப்பு, ஓடி ஓடி போய் உழைச்சிங்களா? என்ன நடந்தது? உடனே அங்கே ஓபிஎஸ் தொண்டர்கள் வெளியில் வரவங்கெல்லாம் குருமூர்த்தி ஒழிக, அண்ணாமலை ஒழிகங்கிறீங்க. ஏன்பா அவங்க என்னப்பா பண்ணாங்க? நீங்கள் ஏன்பா நம்புனீங்க அவங்கள? கடைசி வரைக்கும் அண்ணாமலை பெரிய ஹோப் கொடுத்தாரு, ஓபிஎஸ் அண்ணனை அவரு அப்படின்னாரு, அவரையே ஆடுமைக்க வச்சுட்டார் எடப்பாடி. அதான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். குருமூர்த்திக்கும் அதிமுகவுக்கும் நடந்த சண்டை உங்களுக்கு தெரியும். கடைசியாக ஜெயக்குமார் அவர்கள் மரியாதை கெட்டு போயிருங்கிற ரேஞ்சுக்கு குருமூர்த்தியை பேசுகிறார். குருமூர்த்தியே கேட்டிருக்கார் அப்பாயின்மெண்ட், குருமூர்த்தி சொல்லியே நடக்கலை, அவ்வளோதான் சார். பிஜேபி யாரை எங்கே வைக்கணுங்கிறது தெரியும். இப்போ அடுத்ததாக ஓபிஎஸ் வந்து விஜய்கிட்ட போக போகிறாரு, எல்லாம் இன்னும் முடிவாகலை. விஜயும் யோசிப்பார்ல, இவர் வந்து நம்ம நம்ம பேனரில் இவர் பேர் வாங்கிட்டு போயிடுவார், ஒரு எம்எல்ஏ தொகுதியில் காசு ஃபுல்லாக செலவு பண்ணுவார், நம்ம ரசிகர்கள்லாம் இவருக்கு ஓட்டு போடுவாங்க, கட்சிக்காரங்க ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இதை வச்சே ஜெயிக்கலாம், ஒரு எம்எல்ஏ உள்ளே போயிடலான்னு ஓபிஎஸ் கணக்கு. ஓபிஎஸ் வந்தால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு தானே எல்லா கட்சியும் நினைக்கும். விஜய் அதுக்கு விதிவிலக்கு இல்லை, இல்லை யோசிப்பார்ல அவரும், இன்னும் டைம் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் இந்த அளவுக்கு வீரமாக முழங்கக்கூடிய அளவில் அவர் ஒரு ஞானயமான ஒரு அரசியல்வாதி இல்லை. கடைசி வரை பிஜேபி பிஜேபிக்காக பிஜேபியிடம் மண்டியிட்டவர்கள் அவருக்கு ரொம்ப கேவலம் பண்ணுவோம், என்ன பேசுறதுன்னு தெரியல அவரை பற்றி. பிஜேபிக்கு இவ்வளோ முட்டு கொடுத்தவர்கள் வந்து அவர் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே மாப்பிள்ளை மூலமாக அவர் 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 ஒரு டீலிங், இது மாப்பிள்ளை மூலமாக ஓபிஎஸ் ஒரு டீலிங் டீலிங் பண்ணி இன்றைக்கி வந்து அதிமுக ஆஃபீஸ் அடித்ததுலேருந்து கேஸ் போடுறதுலேருந்து எல்லா வேலையும் திமுக பேக்ரவுண்ட் உதவி பண்ணுச்சு. உண்டா இல்லையா? எதிர்க்கட்சி துணைத் தலைவராக ஓபிஎஸ்ஸை வந்து நியமிக்கக்கூடாதுன்னு எடப்பாடி சொல்கிறார். வம்படி அவரை எவ்வளோ நாள் வச்சுருந்தீங்க? இதெல்லாம் யார் காரணம்? திமுகங்கிறது ஊருக்கே தெரியுமே. அப்போ வேணும், அதாவது என்னென்னா எடப்பாடியை டார்கெட் பண்ணுறதுக்கு ஓபிஎஸ் வைக்கிறது. கொஞ்சம் யோசனை பாருங்க, எத்தனை ஒரு ஒரு ஆளை வந்து நீங்கள் எவ்வளோ தான் தூக்கி நிறுத்தினாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுமாங்கள. அதே தான் செங்கோட்டையன் தான் இதே மாதிரி டெல்லிலாம் போயிட்டு இருந்தார். என்ன கதை, வீட்டில் உட்காந்துருக்காரு, அவ்வளோதான். இப்போ ஓபிஎஸ் உடைய அடுத்த திட்டம்ங்கிறத தாண்டி நல்லா யோசனை பாருங்கள். பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இவ்வளோ இடத்துல சொத்து வச்சிருக்கக்கூடிய ஒருவர் வந்து நின்னா நமக்கு பாதிப்புன்னு மோடியும் அமித்ஷாவும் நினச்சாங்கன்னா, மோடியும் இப்பயும் சொல்கிறோம், இங்கேருந்து நேராக உருண்டுக்கிட்டே போவீங்க, இல்லை ஜெயிலில் அடைச்சிருவோன்றாங்க. முதல்ல ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத் லெட்டர் பேட்லேயே மோடி வச்சிருக்காரு. யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மக்களை? நமக்கு ஒன்றும் புரியலையே. இது எடப்பாடி மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவே கூட்டணிக்கு போகலாமே, அவங்க தான் உங்களை விலக. இதில் இன்னொன்று, முக்குலத்தோர் மத்தியில் பெரிய அலை வருங்கிறாங்க. எப்படி அலை வரும்? எடப்பாடி என்ன அவ்வளோ, எடப்பாடி என்ன என்ன சொல்கிறாரு?
அதிமுக பிஜேபி கூட்டணிங்க. பிஜேபிக்குள்ளே பல கூட்டணி இருக்குது, அவ்வளோதான். பிஜேபிக்குள்ளே பிஜேபி கூட அமமுக இருக்குது, முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் முக்குலத்தோர் முழுக்க எதிரிங்கிற தோற்றம் எடப்பாடிக்கு இருக்காது. அது அமமுக வந்துருச்சே. யோசனை பாருங்கள், சசிகலாவுக்கும் எடப்பாடிக்கும் இது வரைக்கும் இன்னும் டேம்ஸ் அப்படியே அப்படியே இருக்காங்க. கடைசி நேரத்தில் சசிகலாவுக்கு ஒரு ப பதவி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நமக்கு தெரிஞ்சு சசிகலா அவர்களையெல்லாம் அவர் எடப்பாடி சேர்ப்பார் நமக்கு தெரியல, நமக்கு சேர்க்க மாட்டார். அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். யாருமே கட்சியில் வேணாம். ஓபிஎஸ்ஸை அவரே விலகிட்டார். அமமுக பிஜேபி கூட்டணியில் அவருக்கு ஒரு நாலஞ்சு சீட்டு கிடைக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ முக்குலத்தோர்கள் மத்தியில் வந்து டிடிவி தினகரன் உள்ளே இருக்கிறதுனால அது ஒரு எழுச்சி தான். ஏன்னா கட்சி இருக்குது, ஓட்டு சதவீதம் வாங்கியிருக்காரு. அப்போ ஓபிஎஸ்ஸை நேரம் பார்த்து ஓரம் கட்டிட்டார். இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை வந்து உங்களுக்கு பொருளாளர் பதவி கொடுக்குறேன்னு எடப்பாடி சொல்கிறாரு, நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க. ஃபைட் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்க. எப்படி ஃபைட் பண்ணணும்? எம்ஜிஆர் அவர்கள் பிரிஞ்ச போது என்ன பண்ணார்? கட்சியாக திமுக எனக்கு சொந்தனாரா? அண்ணா திமுக ஆரம்பித்து ஜெயிச்சாரா இல்லையா? வைகோ இதே மாதிரி தான் வெளில வந்தார். ஒரு ஏழு மாதம் இதே மாதிரி தான் பண்ணார், தர்ம யுத்தம் மாதிரி பண்ணார். உதயசூரியன் சின்னத்துக்கெல்லாம் கேஸ் போட்டார், நடக்கலை. உடனே தனி கட்சி ஆரம்பித்தார், மறுமலர்ச்சி. அப்போதான் அதுதானங்க புச்சாலித்தனம். உங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டம் இருந்தால் உங்களை தேடி ஆள் வருவாங்க சார். அதை விட்டுட்டு நான் வந்து தொண்டர் மீட்பு குழு, நம்ம ஒன்றும் என்ன தொண்டர்கள் என்ன எதை மீட்க போகிறீங்க? எடப்பாடிக்கிட்ட இருந்து அதிமுக இது கொஞ்சம் இது லாஜிக்காக கொஞ்சம் ஏதாவது நினைக்கக்கூடிய காரியமா இல்லைங்க. பிஜேபி வந்து ரெட்டலையை வாங்கி கொடுத்துரும். பிஜேபி ரெட்டலையை வாங்கி கொடுப்போங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமே இல்லாமல் எப்படி வாங்கி கொடுக்கும்? எல்லா மாவட்ட செயலாளர்கள், எல்லா அமைச்சர்கள், முன்னா எல்லா முன்னாள் அமைச்சர்கள்லேருந்து நிர்வாகம் எல்லாம் அங்கே இருக்காங்க. நீங்கள் யார்? உங்கள் கூட யார் இருக்கா? ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். வைத்தியலிங்கம் எப்போ ஓடலான்ட்டு இருக்கார். மனோஜ் பாண்டியன் உங்களுக்கு அவங்களுக்கு வேறு டீலிங், அதனால் அவர் அங்கே இருக்கார். வேறு யார் இருக்கா சொல்லுங்கள்? கொஞ்ச நாளுக்கு முன்ன வரைக்கும் புகழேந்தி உங்களுக்காக பேசியிருந்தா அவரும் இல்லை, யாருமே இல்லை. அப்படிங்கும்போது யாருமே இல்லாமல் நீ என்ன பண்ண போகிறீங்க? இது இந்த மூணு பேர் வந்து சிரிப்பு தான் வருது. இந்த மூணு பேர் வந்து அதிமுக மீட்க போகிறாங்களா என்னங்க? அதாவது கொஞ்சம் கூட நீங்கள் யா யாரை எதிர்த்து போரிட்டீங்க, யாரை எதிர்த்து தர்ம யுத்தம் பண்ணீங்க? சசிகலா அம்மா. கொஞ்சம் யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி சசிகலாவுக்கு துரோகம் பண்ணிட்டாருங்கிறாங்களே, துரோகம் தானங்க அரசியலில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. முகலாய காலத்துல இருந்தாங்க, துரோகம் இல்லாமல் யார் இருந்தா? நீ அத்வானியை ஓரம் கட்டிட்டு ஐயா மோடியே வந்தார். அத்வானிக்கு மட்டும் எழுபது வயசுங்கிற கிரிட்டேரியா வச்சு தள்ளினாங்க. மோடி எழுபத்தி ரெண்டு வயசில் சூப்பராக இருக்காரே, கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ துரோகம் தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி இப்போ என்ன, அதாவது ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருந்தார், அமைச்சராக இருந்தார், தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கணுமா வேணாமா? அவர் கூட இருந்த முனுசாமிலாம் இப்போ தீவிர ஆதரவாளர் ஆகிட்டார் எடப்பாடிக்கு. எங்கே போனாலும் டெல்லிக்கெல்லாம் கூப்பிட்டு போனாலும் முனுசாமி தான் கூப்பிட்டு போகிறார், அந்த அளவுக்கு ஆகிட்டார். ஏன்? நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதுதானே? அப்போ நீங்களும் உங்கள் குடும்பம் நல்லா உங்கள் கூட அவ்வளோதான் வருவாங்க. செலவு பண்ணாதானே மற்றவங்க வருவாங்க. எதுவுமே நீங்கள் செலவு பண்ணலைன்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதாவது நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியிலேருந்து நீங்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொன்னீங்க, எல்லாம் ஒத்துக்கிட்டார். அடுத்த ஒரு பொதுச் செயலாளர் ஆகும்போது உங்களை பொருளாளர் ஆகிறேன்னாரு, அங்கேயே இருந்திருக்கலாம். இல்லை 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 நான் தலைவர் ஆகிறேன்னா தலைவருக்கான மெட்டீரியல் நீங்கள் இல்லை.
நீங்கள் ரெண்டாவது இடம் தான். ஜெயலலிதா அம்மா தெளிவாக உங்களை ரெண்டாவது இடத்துல தான் வச்சுருந்தாங்க. தலைவருக்கு உண்டான போர்க்குணமோ ஒரு சாதுரியமோ இல்லை. இடைத்தேர்தலில் ஏங்க ஈரோடு இடைத்தேர்தலில் நிற்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் சொன்ன பதில் என்ன? பிஜேபி வேட்பாளரை போட்டால் நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். என்னங்க இது ஒரு பதிலா? தமிழ்நாட்டில் யாருங்க பெரிய கட்சி? பத்து பேர் உள்ள பிஜேபிக்காக நீங்கள் ஒதுங்கி நிற்பீங்களா? இது எல் அதாவது ஒரு நீங்கள் ஒரு பொலிட்டிக்கலில் ஒரு மூவ் பண்ணும்போது அதை அது வந்து ரொம்ப பார்த்து பண்ணணும். நீங்கள் பல விஷயங்களில் தப்பு தப்பு தப்பாக மூவ் பண்ணதோட விளைவு இன்றைக்கி இந்த ரேஞ்சில் நிற்கிறீங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எப்படியும் எடப்பாடி கையில் இருந்த ரெட்டலை எடுத்து பிஜேபி தனக்கு கொடுத்துருன்னு ரொம்ப உறுதியாக நம்பினார். அந்த உறுதியில் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணார். ஆனால் என்ன சிக்கல்னா, பிஜேபியே கூட இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே என்னங்க பண்ண முடியும்? ஆள் வேணும் இல்லைங்க. இப்போ அன்புமணி ஐயா ராமதாஸ் சண்டை, ஏன் பிஜேபி அமைதியாக இருக்குது? பிஜேபிக்கு தெரியும் ஐயாட்ட தான் ஆள் இருக்காங்கன்னு. அன்பு அன்புமணி நடை போனால் என்ன, எது போனால் என்ன, யார்கிட்ட வந்து பவர் இருக்குதோ யார்கிட்ட மக்கள் கூட்டம் இருக்குதோ அவங்கள தான் பிஜேபி பார்க்கும். வெற்றியாளர்களைத்தான் பிஜேபி விரும்பும். பிஜேபி ரொம்ப தெளிவாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, வரக்கூடிய தேர்தலில் எடப்பாடிக்கு மனம் கோணாமல் நடந்துக்கணும். அதையும் தாண்டி நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ் வந்து மோடியை சந்திக்கணும்னு என்கிட்ட கேட்டிருந்தா நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேனே அப்படிங்கிறார். அதாவது நயினார் நாகேந்திரன் ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பாராம். ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் இருக்கும்போது ரொம்ப ஜூனியர் நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு இன்றைக்கி ஓபிஎஸோட நிலைமை. இன்னொரு பக்கம் அண்ணாமலை கேட்குறாங்க, அப்படியா எனக்கு தெரியாதே அப்படிங்கிறார். அதாவது நம்ம வச்சு ஓபிஎஸ் எல்லாரும் கழுத்து ஒருத்தாங்கல்ல, அதில் இவரெல்லாம் லிஸ்ட்டு. அண்ணாமலை நம்பினதெல்லாம் இவரோட க தப்பு தானே. அதில் ரொம்ப உஷாரான ஆள் டிடிவி. கரெக்டாக ஒரு கட்சி ஆரம்பித்தார். பிஜேபியை வந்து வாழ்நாளில் எதிர்ப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் ரொம்ப தெளிவாக பிஜேபி தான் வாழ்க்கைன்னு நினச்சி ஸ்ட்ரைட்டாக கூட்டணிக்கு போயிட்டார். கேட்டால் அமித்ஷா என்ன சொல்கிறார் அதான். அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு பிஜேபி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார் பாருங்க. அப்போ அமமுக பிஜேபி கூட்டணியிலிருந்து வரக்கூடிய தேர்தலை சந்திக்கும். அப்போ ஓபிஎஸ் உடைய ஃபேக்டரு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓபிஎஸ் தங்களை எதிர்த்து தங்களுக்கு அதனால் வாக்குகள் குறையும், திமுக ஆட்சி வருவதற்கு ஓபிஎஸ் உபயோகப்படுவார்னு பிஜேபி என்னைக்கு நினைக்குதோ அன்னைக்கு ஓபிஎஸ் உடைய ஓபிஎஸ் வீட்டுக்கு இடி வரும், சிபிஐ வரும், ஏகப்பட்டது வரும், பாஞ்சு வரும், துள்ளி குதித்து கொண்டு வருவார்கள். அதை ஓபிஎஸ்ஸால் தாங்க முடியுமா? தாங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உங்கள் மடியில் அவ்வளோ கனம் இருக்கிறது. பிரிஞ்சு பின்னா சின்ன பண்ணமாக்கி விட்ருவாங்க. அது தெரியும் ஓபிஎஸ்க்கு தெரியும். அவர் என்னென்னா ஒரு ஒரு இது பண்ணி பார்ப்போம், வேறு என்னங்க பண்ண முடியும் அவரால்? இப்போ என்ன சிக்கல்னா அவருக்கு வேறு என்ன பண்ணுறது? அமைதியாக இருந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? முதல்ல ஆளுநரெல்லாம் ஆக்குறேன்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் ஆக்கலை. இப்போ அவரால் என்ன பண்ண முடியும்? பிஜேபி இல்லைன்னு ஆகிப்போச்சு. நாளைக்கு பிஜேபி கூப்பிடலாம், ஏங்க அன்னைக்கே நீங்கள் கூப்பிடல, இப்போ கூப்பிட்றீங்களே, சரி பரவாயில்ல வரேன் அப்படின்ட்டு மீண்டும் மோடி அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டாரு, அதனால் பிஜேபிக்கு பிஜேபி கூட்டணியில் ஐக்கியமாகணும்னு சொன்னாலும் சொல் நாளைக்கே சொன்னாலும் சொல்லுவார் அவர். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிஜேபி நாளைக்குப்பா அவங்க சொத்துலாம் நிறைய பிரச்சனை, இடி கேஸ் வரும்னா உள்ளேன் ஐயா, நான் உள்ளேன் ஐயா, சொத்து இருந்தால் தானே அரசியல் பண்ண முடியும், காசு இல்லாமல் எப்படி மூன்றரை லட்சம் வாக்குகள் வாங்குனீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஓபிஎஸ் இன்னைக்கு பாவம் சொல்வதற்கே கஷ்டமாக தான் இருக்குது. அவருடைய நிலைமை ரொம்ப மோசமான நிலைமையாக தான் இருக்குது. இதுலேருந்து எப்படி மீளப் போகிறார்கள்னு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று, ஓபிஎஸ் ஒரு பிம்பம் மாதிரி முக்குலத்தோர் ஃபுல்லாகவிட்ட தான் இருக்கிற மாதிரி எடப்பாடி முடிஞ்சு கதை. ஓபிஎஸ் மட்டும் ஸ்டாலினோட சேர்ந்த கதை வேறு, இன்னும் கதை நடக்காது. நேற்று வரைக்கும் அம்மாவுடைய அம்மா ஒன்று அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நேராக போய் அம்மாவை தொடர்ந்து திட்டி கொண்டு இருக்கக்கூடிய திமுகவில் போய் சேர்ந்தா அது எப்படி சரியாக வரும்? அது வந்து சரியான வாதமே இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி விஜயும் யோசிப்பார், ஓபிஎஸ் வரதுனால நமக்கு என்ன லாபம்? ஓபிஎஸ் வரும்போது தானாக வர மாட்டார், நோட்டோடு வருவார், அது ஒரு விதத்தில் தமக்கு லாபம். நம்ம ஆளுங்க ஒரு நம்ம ரெண்டு மூ ஒரு பத்து பதினஞ்சு இருபது தொகுதியில் அவரே செலவு பார்த்துக்கிறேன்னு சொன்னால் அதை வச்சு ஏதாவது காய் நவுத்தலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய சக்தியாக சித்தரிக்க முயல்கிறார். பிஜேபி நினைத்தால் ஒரே ஒரு நிமிடத்தில் ஓபிஎஸ் உருண்டு வர செய்து விடுவார்கள். கண்டிப்பாக காலம் அதை முடிவு செய்யும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.